அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்னையான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீவிரமடையும் வடகிழக்கு பருவமழை, நான்கு மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த மாவட்டத்தில் Red alert மற்றும் ஆரஞ்சு அலர்ட் விடப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் கூடுதலாக பார்க்க போறோம். அண்ட் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்போ நான் சொல்றதால உங்களுக்கு வந்து முழுமையாக வரும். இன்னொரு சேனல் வந்திருக்கீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் கனெக்ட் பண்ணி ஆல் டிக் பண்ணுங்க. வடகிழக்கு பருவமழை கடந்த மாதம் அக்டோபர் மாதம் அதாவது தொடங்கிய நிலையில நடப்பு மாதத்தில் பருவமழை சற்று இடைவெளியை கொடுத்தது. தற்போது மீண்டும் வடகிழக்கு பருவக்காற்று முழுவதுமாக தமிழகத்தில் வீச தொடங்கியுள்ளது. இதன் தொடர்ச்சியாக தென்னிலங்கை மற்றும் அதனையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவரும் சொல்லியிருக்காங்க. இதன் காரணமாக இன்று நான்கு மாவட்டங்களுக்கு, அதாவது 19ஆம் தேதி, அதாவது 19ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா மழை சொல்லியிருக்காங்க. இது வந்து சென்னை ஆய்வு மையம் தெரிவித்த நிலையில இதன்படி பார்த்தீங்கன்னா இன்று கடலோர மாவட்டங்களில் சில இடங்களில், உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், புதுச்சேரி காரைக்கால் பகுதியிலும் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஸோ 19ஆம் தேதி வரும் மழை சொல்லியிருக்காங்க இப்போ வந்து நியூஸில் பார்த்தீங்கன்னா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை, சிவகங்கை, விழுப்புரம், ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஒரு இடங்களிலும், புதுச்சேரி கனமழை பெய்யக்கூடும் சொல்லியிருக்காங்க. அதாவது திங்கட்கிழமை சொல்லியிருக்காங்க. கனமழை எச்சரிக்கை விடப்பட்டிருக்காங்க. ஸோ மிக கனமழை வரை பெய்யக்கூடும் அப்படின்றும் சொல்லியிருக்காங்க. கனமழை பெய்யும் பகுதிகளுக்கு மஞ்சள் எச்சரிக்கையும் நிர்வாக ரீதியாக வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. இதன் மூலம் வடகிழக்கு பருவமழை பார்த்தீங்கன்னா மீண்டும் தீவிரமடைய வாய்ப்புள்ளதாக சொல்லியிருக்காங்க.